ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம tailoring வந்து படித்து வச்சுருப்போங்க. சில காரணத்தினால அந்த tailoring தொழிலை வந்து நம்ம செய்யாமல், நம்மளோட திறமையை வந்து வெளிப்படுத்தாமல் நம்ம வந்து இருப்போங்க. அதிலிருந்து நம்ம எப்படி வெளி வரலான்னு சொல்லி சின்னதாக ஒரு மோட்டிவேஷனுங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம tailoring படித்து முடிச்சுட்டு நல்லா தான் செஞ்சிட்ருப்போம். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையினால், ஒரு சிலர் டீமோட்டிவேஷன்னால் நம்ம வந்து செய்யாமல் பயந்துக்கிட்டே இருப்போங்க. நம்ம தைச்சி கொடுக்குறதுல ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா சில பேர் வந்து தைக்கிறக்கே பயந்துட்டு அந்த தொழிலையே விட்டுட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நம்ம இருக்காமல் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம படிச்சுட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா, உங்கள் பக்கத்தில் வந்து ஏதாச்சும் கடைகளெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி tailoring கடையில் போய் ஊக்கு வைக்கிற வேலை, ஹெம்மிங் பண்ணுற வேலையெல்லாம் வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அதிலிருந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகுங்க. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 300 ரூவா, 400 ரூவா அந்த ரேஞ்சுக்கு சம்பாதிக்கலாங்க. ஒரு ப்ளவுஸ்க்கு ஹூக் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 15 ரூபா தராங்க. ஹெம்மிங் பண்ணி ஹூக் பண்ணிங்கன்னா 20 ரூபா தராங்க ஒரு ப்ளவுஸ்க்கு. 10 ப்ளவுஸ் வச்சாலும் 200 ரூபாய் ஆச்சுங்க. கையில் தைக்கிற வேலையிலையே பார்த்திங்கன்னா ஹெம்மிங் பண்ணுறது, ஊக்கு வைக்கிறது, காஜா வைக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் பழகி வச்சுக்கணுங்க. ப்ரெஸ் பட்டன் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அடிப்படை தெரிஞ்சால் தான் பார்த்திங்கன்னா டெய்லரிங்கில் வந்து எந்த மாதிரி தைச்சி கொடுக்க சொன்னாலும் நம்ம தைச்சி கொடுத்துர்லாங்க. அப்படியே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுக்கிட்டு தைக்கிற வேலையில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சாரீ ஓரம் அடிக்கிறது, லுங்கி மூட்டுறது, வேஷ்டி வந்து ஓரம் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கற்று வச்சுக்கணுங்க. நைட்டி வந்து பிடிச்சடிக்கிறது, சுடிதாரு ஆல்ட்ரேஷனு, ஜிப் வைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கற்று வச்சுக்கிட்டா அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 300 ரூவா, 400 ரூவா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம சம்பாதிக்கலாங்க. எப்போயுமே வந்து நம்ம திறமையை வந்து முடக்கி போடாமல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழகி வச்சுக்கிட்டா அடுத்தது வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைச்சிக்கலாங்க. இருக்கிறதுலையே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் மட்டும்தாங்க ஒரு கொஞ்சம் கஷ்டமான வேலைங்க. இருந்தாலும் அதனுடைய சில நுணுக்கங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ப்ளவுஸ் வெட்டி தைக்கிறதும் ஈஸி தாங்க. எந்த வேலையும் பார்த்திங்கன்னா தெரியாதுன்னு சொல்லவே கூடாதுங்க. எல்லா வேலையும் பழகி வச்சுக்கணுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பயப்படாமல் நம்ம வந்து எல்லாமே வெட்டி தைக்கிற அளவுக்கு நம்ம பழகி வச்சுக்கணுங்க.
ஊக்கு வைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறதோட நிறுத்திக்காமல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் நம்ம அவங்கள்ட்ட கேட்கலாங்க. எனக்கு தைக்க தெரியும், ப்ளவுஸ் கொடுங்க, நான் தைச்சி கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து தைச்சி கொடுக்கலாங்க. அது மாதிரி நம்ம தைச்சி கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகுங்க. நம்ம வந்து இது மாதிரி டெய்லியும் வந்து பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தால், ஏன்னா அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம தைக்கிறது மட்டும்தானே. நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளுக்கு டைம் கிடைக்கும்போது ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் அது மாதிரி நீங்கள் தைச்சி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிட்டே இருக்குங்க. நாமளே பார்த்திங்கன்னா தனியாக ப்ளவுஸ் வாங்கி கட் பண்ணி தைச்சி கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் வருங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம மேலே நம்மளே வந்து நம்பிக்கை வச்சு யாருக்கும் பயப்படாமல், யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயப்படாமல் நம்ம மனசில் உறுதியாக இருந்து நம்ம தைச்சி கொடுத்தோம்னா நம்ம இந்த ஃபீல்டில் வந்து ஜெயிக்கலாங்க. அது இல்லாமல் அவங்க ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிட்டாங்க, நம்ம வந்து தைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுடக்கூடாதுங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. மனதளவில் சோர்வாகாமல் நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருக்கணுங்க. சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் நிற்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து நம்ம காதில் கேட்காம நம்ம வேலையை செஞ்சுட்டு போனோம்னா நம்ம தான் ஜெயிப்போங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல வேலை செய்யும்போது ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யாத, இதை செய்யாத, அது ஆயிரும் இது ஆயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயத்திலேயே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகராமல் அதே இடத்துல நின்றுட்ருப்போங்க. இதே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது வந்து நம்ம காதில் கேட்காம நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாராட்டுவாங்க, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த வேலை தெரியுமோ அந்த வேலையில் வந்து நம்ம நேரத்தை வீணடிக்காமல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து போய்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா டைம் வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து நாள் போய்கிட்டே இருக்கும். அதனால அந்த நாளை வந்து வீணாக்காமல் நம்ம இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தைக்கிற வேலையும் ஆரம்பிச்சிட்டோம்னா அதிலிருந்து நம்மளுக்கு வந்து பெரிய வருமானம் வருங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபேமஸ் டெய்லர் ஆகிட்டோம்னா இன்னும் 4 பேர்த்துக்கு நம்ம வேலை வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. கடை வச்சு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குங்க. மனதளவில் சோர்வாக இருக்கிறவங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேங்க. ஒரு 3 தவளைக்கு வந்து போட்டி வச்சாங்களாமா, கீழேருந்து மலை மேலே ஏறுறதுக்கு. அந்த மலையை பார்த்துட்டு ஒரு தவளை கீழேயே பார்த்தீங்கன்னா என்னால் இது ஏற முடியாது அப்படின்னு சொல்லி அந்த போட்டியிலேருந்து விலகிருச்சுங்களாமா. 2 தவளை ஏறிக்கிட்டே இருந்ததுங்களாமா. ஏற ஏற பாதியில் இன்னொரு தவளை சொல்லிச்சாமா, என்னால் ரொம்ப முடியலப்பா, நானும் கீழேயே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தவளையும் வந்து நின்றுச்சுங்களாமா. இன்னொரு தவளை வந்து இவங்க எல்லாம் சொல்கிறத வந்து காதுலையே வாங்காமல் அது பாட்டுக்கு மேலே போய் நடு உச்சிக்கு போயிடுச்சுங்களாமா. போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த தவளைக்கு வந்து காதுலையே விழுகாதுங்களாமா. அதனால தான் அது வந்து ஜெயிச்சிச்சுங்களாமா. இது மாதிரி தாங்க நம்ம வந்து கீழே இருந்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிக்க முடியுங்க. அந்த தவளை வந்து தான் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு யார் என்ன சொன்னாலும் காதுலையே வாங்காமல் போனனால தான் அதனால் ஜெயிக்க முடிஞ்சதுங்க. அது மாதிரி தான் நம்மள சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க அது சொல்லிடுவாங்க, இவங்க இது சொல்லிடுவாங்கன்னு சொல்லியே நம்ம திறமையை வந்து நம்ம முடக்கி வச்சுருக்கோங்க. அது மாதிரி தாங்க நம்ம வந்து முடக்கி வச்சுருந்தா நம்ம திறமையை வந்து சிலந்தி வந்து வலை பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. இதே வந்து நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம எழுந்து நடந்தால் எரிமலையே வந்து வழி கொடுக்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நமக்கு எது தெரியுமோ அதில் வந்து நல்லா ஆர்வமாக நம்ம வேலை செஞ்சோம்னா அந்த வேலை வந்து நம்ம கற்றுக்க முடியாதுன்னு இல்லைங்க. எல்லா வேலையும் நம்ம கற்றுக்கலாங்க. அது மாதிரி தாங்க நம்ம சின்ன சின்ன வேலையிலிருந்தே ஆரம்பம் செஞ்சுக்கலாங்க. நம்ம வந்து எம்மிங் பண்ணுற வேலை, ஊக்கு வைக்கிற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முதல் போடவே தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு 200, 300, 400 கூட சம்பாதிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம முதல் போடாமல் சம்பாதிக்கலாங்க. நம்ம ப்ளவுஸ் வாங்கி தைக்கிறதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முதலீடுன்னு பார்த்திங்கன்னா ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க. ஏன்னா நூலெல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. மிஷின் மட்டும் வச்சுருந்தா போதுங்க. நம்ம அதுலேயும் வந்து சம்பாதிக்கலாங்க. நம்ம சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இது மாதிரி ஊக்கு வச்சு நம்ம வேலை செஞ்சாவே போதுங்க. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து டெய்லி வந்து அத்தியாவசிய தேவைக்கு வந்து காசு வந்துருங்க. யாரையும் வந்து நம்ம சார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெளியில் கடன் வாங்குறக்கும் அவசியம் இல்லைங்க. நம்ம குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்து நம்ம சின்ன சின்ன உதவி வந்து இது மாதிரி செஞ்சுக்கலாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து நம்மளை தேடி வராதுங்க. நம்ம தான் வந்து ஒரு வாய்ப்பை உருவாக்கணுங்க. அது மாதிரி தாங்க வாய்ப்பு வந்தாலும் நம்ம வந்து சரியாக பயன்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு திறமை இருக்கணுங்க. ஒரு நூல் ஊசி இருந்தால் போதுங்க, நம்ம ஹெம்மிங் பண்ணி சம்பாரிச்சுக்கலாங்க. இதே ஒரு மிஷின் இருந்தால் நம்ம ப்ளவுஸ் சுடிதாரெல்லாம் தைச்சு நம்ம சம்பாதிக்கலாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பண்டிகை காலத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் ஓவராக இருக்குங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்தந்த அன்னைக்கு வர வேலையை அப்பப்போ நம்ம செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்காதுங்க. அடுத்தடுத்த வர வேலையெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாங்க. இது மாதிரி வாய்ப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பண்டிகை கால டைமில் தாங்க கிடைக்கும். ஏன்னா வேறு பக்கம் முடியாதுங்கிற வேலையெல்லாம் நம்மக்கிட்ட வந்து தைச்சு வாங்கிட்டு போவாங்க. இது மாதிரி சரியான நேரத்தில் வாய்ப்பை வந்து பயன்படுத்தி தைச்சு கொடுக்கலாங்க. யாருக்காகவும் எதற்காகவும் நம்ம வந்து முடங்கி இருக்காமல் சின்ன வேலையோ பெரிய வேலையோ ஈஸியான வேலையோ கஷ்டமான வேலையோ நம்ம வந்து ஒரு தொழிலில் இருக்கிற எல்லா நுணுக்கத்தையும் கற்று வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து அந்த தொழிலில் நிலச்சி நிற்க முடியுங்க. ஃபினிஷிங் மட்டும் சரியாக இருந்தால் கஸ்டமர் நம்மளை விட்டு போக மாட்டாங்க. எப்பயுமே வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடங்கி போகாமல் சோர்வாகாமல் நம்ம வந்து தைக்காமல் இருக்கக்கூடாதுங்க. அவங்களோட குறை வந்து என்ன ஏதுன்னு கேட்டு நம்ம சரி செஞ்சு கொடுத்துட்டா போதுங்க. நம்ம அதில் இருக்கிற சில சில நுணுக்கங்களை வந்து நம்ம கற்றுக்கலாங்க. எதனால் அது மாதிரி எல்லாம் ஆகுதுன்னு சொல்லி அவங்க மூலியமாகவே நம்ம கற்றுக்கலாங்க. எப்போயுமே குறை சொல்லாதவங்களை விட குறை சொல்கிறவங்களோடது தைச்சாவே போதுங்க. நம்ம வந்து ப்ளவுஸில் இருக்கிற நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக்கலாங்க. இன்னும் வந்து நம்மளுக்கு நிறையா அனுபவம் கிடைக்குங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம காதில் வாங்கினோம்னா நம்ம திறமையை வந்து நம்ம வெளிப்படுத்த முடியாமலேயே போயிருங்க. அதனால வந்து நம்ம சரியான நேரத்தை பயன்படுத்தி நம்மளுக்கு என்ன தெரியுமோ அந்த வேலையை வந்து நம்ம செஞ்சு அந்த வேலையில் முன்னேறலாங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோ அடுத்தடுத்து வருதுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.